நல்ல எண்ணங்களுடன் பயணிக்கும் எல்லோருக்கும் இனிய வணக்கங்கள். நான் சாபிமான் ஜமால் முகம்மது. ஒரு குவான்டிட்டி சர்வேயர் செய்யக்கூடிய ஒரு டாப் ஃபைவ் மிஸ்டேக்ஸ் என்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்க தெரிந்து கொள்ள போறீங்க. அதனால இந்த பதிவையும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கொஞ்சம் ஆன் பண்ணி விட்டு. இது Shanaf in civil quantity surveying கற்றதும் கற்பிக்க புத்தகம். மிஸ்டேக் நம்பர் ஒன் நம்ம என்ன எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்அக்யூரேட் அல்லது ராங் மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியமானது தான். என்ன காரணம்னா, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டை பொறுத்தது வரைக்கும் மெஷர்மெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது தெளிவில்லாம நம்ம எடுத்து கொடுத்தோம்னா நிச்சயமா அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவுல லாஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வரதான் செய்யும். இந்த மாதிரியான எரர்ஸ் வரதுக்கு அடிப்படையான காரணமா கருதக்கூடியதுல முக்கியமான சில பாயிண்ட்களை நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர் மெத்தடாலஜியை ஃபாலோ பண்ணாம குவான்டிட்டியை டேக் ஆஃப் பண்றது. ரெண்டாவது, அப்டேட்டட் டிராயிங்ஸ் வந்து சைட்ல வந்திருக்கும், ஆனால் அதை கவனிக்காம நம்ம பழைய டிராயிங்ஸை வச்சு குவான்டிட்டியை டேக் ஆஃப் பண்ணி அந்த மெஷர்மெண்ட்டை கிளைண்ட்டுக்கு வந்து சப்மிட் பண்றது. அடுத்தது, சைட்ல இருக்கக்கூடிய கண்டிஷன் அதை கவனிக்காம நம்ம விருப்பத்துக்கு ஒரு மெஷர்மெண்ட்டை எடுத்து அதை சப்மிட் பண்றது. வேஸ்டேஜ்னு சொல்லி பலதரப்பட்ட இடங்கள்ல இந்த மாதிரிப்பட்ட மெஷர்மெண்ட்டை தவறா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு செய்து கொடுக்கக்கூடிய அந்த குவான்டிட்டி டேக் ஆஃப்னு சொல்லக்கூடியதால அந்த ப்ராஜெக்டுக்கு மிகப்பெரிய அளவில் லாஸ்ன்னு சொல்லக்கூடியது வர ஆரம்பிக்கும். அப்படி லாஸ்ன்னு சொல்லக்கூடிய வரக்கூடிய நேரத்தில் அங்கே குவாலிட்டியில இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். அடுத்து ரிசோர்ஸ் அதில் வேஸ்டேஜ் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரிப்பட்ட காரணங்களால அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது நெகட்டிவ் சைட்ல வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடியவங்க மெஷர்மெண்ட் விஷயத்த மிக தெளிவான முறையில கவனிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இதுல முதன்மையா இருக்குது. Mistake number two, ignoring contract condition அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பார்ட் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ்ல ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயரும் ரொம்ப கிளியரா செய்துதான் ஆகணும். ஒரு குவான்டிட்டி சர்வேயர்னு சொல்லக்கூடியவங்க மெஷர்மெண்ட்ஸ் விஷயத்துல பக்காவா இருந்தாலும் நான் எந்த மாதிரியான மெஷர்மெண்ட்டையும் விடாம கரெக்டா அக்யூரேட்டா நான் எடுத்து சப்மிட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குவான்டிட்டி சர்வேயரா இருந்தால் கூட ஒவ்வொரு ப்ராஜெக்டினுடைய அந்த கான்ட்ராக்ட் டாக்குமெண்ட்னு சொல்லக்கூடியதை தெளிவான முறையில ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். எது எங்க வருதுன்னு சொல்லக்கூடிய அந்த புரிதல் இருந்தா மட்டும்தான் நீங்க எவ்வளவு பக்காவா மெஷர்மெண்ட் எடுத்தாலும் அதை நீங்க சப்மிட் பண்ணக்கூடிய நேரத்துல உங்களுடைய பில்லுன்னு சொல்லக்கூடியது ரிஜெக்ட் ஆகாம அப்ரூவ் ஆகி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த இடத்துல குவான்டிட்டி சர்வேன்னு சொல்லக்கூடியவங்க ஒவ்வொரு ப்ராஜெக்டினுடைய அந்த கண்டிஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதை சரியான முறையில ரீட் பண்ண பிறகுதான் அவங்களுடைய ஒர்க்குன்னு சொல்லக்கூடியதை ஆரம்பிக்கணும். அதற்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சோம்னா நிச்சயமா நம்ம விருப்பத்துக்கு ஒரு பில்லை எடுத்து கிளைண்ட்டுக்கு சப்மிட் பண்ணுவோம், அவரை ரிஜெக்ட் பண்ணி நமக்கு டேபிள்ல அனுப்பி வச்சிருவாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த கண்டிஷன் வந்து நம்ம கொடுத்ததுக்கு முரணா இருக்கும். அது அவர் காரணம் காட்டி அந்த பில்லை வந்து என்ன பண்ண முடியும், ரிஜெக்ட் பண்ண முடியும். ஒரு பில்லு ரிஜெக்ட் ஆகக்கூடிய நேரத்துல சைட்டுக்குள்ள பல விதமான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்கும்.
சப்கான்ட்ராக்டருக்கு பேமெண்ட் கொடுக்க முடியாம போகலாம், அல்லது அந்த ஸ்டாஃப் சேலரியில வந்து டிலே ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயரும் அந்த கண்டிஷன் சொல்லக்கூடியதை சரியான முறையில தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியதும் மிக மிக முக்கியமானதா இதுல இருக்குன்னு சொல்லக்கூடியதையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த கண்டிஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்தது மாதிரி அந்த கண்டிஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அந்த மாறுபாடுகள் நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. அது இது ரிலேட்டடாட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு இந்த கண்டிஷன்ல வரக்கூடிய அந்த கான்ட்ராக்டினுடைய ஐட்டம்ஸ் பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதை இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். Mistake number three, estimation or improper rate analysis. இது ரொம்ப முக்கியமானதுதான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஃபிளக்சுவேஷனை கன்சிடர் பண்ணாம நம்ம பாட்டுக்கு நமக்கு தெரிஞ்சது மாதிரி ரேட் அனாலிசிஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணி அந்த ரேட்டை எடுத்து டெண்டர் புக்கில் போட்டு அதை நம்ம ஃபைனலாக ஆக்கி கொண்டு நம்ம கிளைண்ட்டுக்கு சப்மிட் பண்ணி அந்த ப்ராஜெக்ட்டும் அப்ரூவ்ட் ஆகி சைட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கு. பல பிரச்சனைகள் விஸ்வரூபமாக வந்து நிற்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. அதாவது நீங்கள் ரேட் அனாலிசிஸ் பண்ணக்கூடிய டைமில் அந்த சிமெண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு நீங்கள் வந்து ரேட்டை கோட் பண்ணிட்டீங்க. ஆனால் அந்த மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன் சொல்லக்கூடியது த்ரீ தேர்ட்டியில இருந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஃபோர்காஸ்ட் அனாலிசிஸ் வந்து நமக்கு இருக்குது. நீங்க அதை கவனிக்கல, அதை கவனிக்காம உங்க பாட்டுக்கு த்ரீ தேர்ட்டின்னு சொல்லி நீங்க போட்டு ஒர்க்கை முடிச்சிட்டீங்க. இப்போ ஒர்க்கு நடந்துட்டு இருக்கிறதுல இந்த த்ரீ தேர்ட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வேல்யூன்னு சொல்லக்கூடியது நேராக த்ரீ செவன்ட்டி த்ரீ எயிட்டிலவே நிற்கும். இப்போ ஒட்டுமொத்த ப்ராஜெக்ட்லையும் இந்த இந்த ஷார்டேஜ்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து நிற்கக்கூடிய நேரத்துல அது அந்த ப்ராஜெக்டை லாஸ் ஆக்குறதுக்கும் ஒரு வாய்ப்பா அமைஞ்சிடும். இது ஒரு ஐட்டத்துக்கு மட்டும் தான் சொல்றேன். நீங்க இதே மாதிரி ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடிய நேரத்துல ஒட்டுமொத்த ப்ராஜெக்டும் மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை வந்து சந்திக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம ரேட் அனாலிசிஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அதனுடைய மார்க்கெட் ஃபிளக்சுவேஷனை வந்து நீங்க என்ன செய்யணும், கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். அதை நீங்க இக்னோர் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நிச்சயமா இதுல நம்ம கவனிக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அதற்கு அடுத்தது எஸ்டிமேஷன் ப்ராசஸ். இந்த எஸ்டிமேஷன் ப்ராசஸ் பண்ணக்கூடிய நேரத்திலையும் இதே மாதிரிதான் எப்பவுமே அந்த நேரத்துல தேவைப்படக்கூடிய வேலைகளை மட்டும் முடிச்சிடாம நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படை புரிதல் இருந்தா மட்டும் போதாது, அதற்கான டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு அந்த டேட்டாவினுடைய அடிப்படையில நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய நேரத்துல அந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது சரியான முறையில அவுட்புட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுல இருந்து நீங்க தெரிந்து கொள்வீங்க. Mistake number four, poor documentation அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில பெருவாரியான குவான்டிட்டி சர்வேயர் நிறைய மிஸ்டேக் பண்ணதான் செய்துட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா எல்லாம் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் தான். ஏன்னா எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் ஓரளவுக்கு, இதெல்லாம் இதை டெய்லி போட்டு இதை எழுதிட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தினால அதை கவனிக்காமலே விட்டுருவாங்க.
இதனால என்ன நடக்கும்னா, சைட் ரெக்கார்ட்ஸா இருக்கலாம், அல்லது டெய்லி ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டா இருக்கலாம், மெஷர்மெண்ட் ஷீட்டா இருக்கலாம், இது எதையுமே வந்து அவங்க ரெகுலரா வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த ஃபைனல் பில்லு அவங்க எழுதக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொன்றையும் தேடிட்டு இருப்பாங்க. அதுல பல டேட்டா மிஸ் ஆயிடும். அதனால என்ன நடக்கும்னா அவங்க பில் அமௌண்ட் அவங்க எதிர்பார்த்ததை கொண்டு வர முடியாது. அப்போ மறுபடியும் இங்க இருந்து சைட்டுக்கு போவாங்க, எங்க என்ன நடந்திருக்கு அது நடந்திருக்கு சொல்லி பாக்குறது. அப்போ டைம் அங்க என்ன ஆகும்னா வேஸ்டேஜ் ஆகும். டைம் வேஸ்டேஜ் ஆகலாம், ஓவர் ப்ரெஷர் ஆகக்கூடிய நேரத்தில் நியூ மிஸ்டேக் மேல மிஸ்டேக் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால எந்த ஒரு குவான்டிட்டி சர்வேயரா இருந்தாலும் சரி, அல்ல சைட் இன்ஜினியர்ஸா இருந்தாலும் சரி, இல்லை யாரா இருந்தாலும் சரி, அந்த டெய்லி ப்ராக்ரஸை வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி அப்டேட் பண்ணி கொண்டு வந்து அந்த அந்த ஒர்க்கை வந்து டாக்குமெண்டேஷன் செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடியது கரெக்டாக கொண்டு போறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணியா இருக்கும்னு சொல்லக்கூடியதையும் இதுல நான் உங்களுக்கு mistake number five, lack of communication அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியில பார்த்தீங்கன்னா ஒரு குவான்டிட்டி சர்வேயரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க அந்த சைட்ல ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாரு கூடயும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அதுல வந்து பிரேக் ஆகாம நீங்க கொண்டு போக வேண்டியதான் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளா இருக்கும். இதுல எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ஒழுங்கான முறையில கம்யூனிகேஷன் பண்ணாம இருந்தா அவங்ககிட்ட இருந்து வரக்கூடிய டேட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு கேப் விழுந்துரும். அப்படி கேப் விழுந்துச்சுன்னா உங்களுடைய பில்லிங் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடியதுல ஒரு கேப் வரும். அப்ப இந்த இதை நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க இவங்க எல்லாரு கூடயும் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து தொடர்ந்து நீங்க மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுடைய அந்த ப்ராசஸ் ஆஃப் ஒர்க்குன்னு சொல்லக்கூடியது கரெக்டா வந்து கொண்டு போக முடியும். அப்போ ஒரு சைட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த கம்யூனிகேஷன் சொல்லக்கூடியதுல சரியான முறையில இருந்துதான் ஆகணும்னு சொல்லக்கூடியதான் இதுல நம்ம கவனிக்க வேண்டியதுல முக்கியமானதா இருக்குது. அதனாலதான் ஒவ்வொரு சைட்லயும் அந்த மீட்டிங்னு சொல்லக்கூடிய ஒரு வாரத்துக்கு ஒருக்க அல்லது மாசத்துக்கு ஒருக்க பண்ணுவாங்க. என்னன்னா இப்ப ஏதாவது மனஸ்தாபங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மீட்டிங்ல நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல அந்த மீட்டிங்கு இவர்களை விட ஹையர்ல இருக்கக்கூடியவங்க ஒரு சொல்யூஷனை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அதன் பிறகு அந்த ஒர்க்குன்னு சொல்லக்கூடியதுல அதை அவாய்ட் பண்ணிட்டு அவங்க எல்லாம் சேர்ந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பா அமையும்னு சொல்லக்கூடிய காரணத்தினாலதான் சைட் மீட்டிங்கா இருக்கலாம், ஆஃபீஸ் மீட்டிங்கா இருக்கலாம், இந்த மாதிரிப்பட்ட மீட்டிங்னு சொல்லக்கூடியதை வந்து நடத்துறாங்க. ஏன்னா இந்த இடத்துல நடத்தக்கூடிய நேரத்துல அப்ப அங்க ஏதாவது பிரச்சனைகள் வரதா அவங்க அந்த மீட்டிங்ல சொல்லுவாங்க. சொல்லக்கூடிய நேரத்துக்கான சொல்யூஷன் எடுக்கப்படும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு ஒரு ஃபார்மேட்ல வந்து மறுபடியும் நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய நேரம் ரெக்கமெண்டேஷன் பண்றதுக்கும் வசதியா இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட காரணங்களால தான் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியதுல கொஞ்சம் இல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டியது ஒவ்வொரு குவான்டிட்டி சர்வேயர்னுடைய ஒரு முதன்மையான கடமையா இருக்குன்னு சொல்லக்கூடியதோடு இந்த பதிவை நான் இதுல முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதிவினுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குவான்டிட்டி சர்வேயர் எங்கெல்லாம் வந்து தவறு இழைப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுல இருக்கக்கூடிய ஒரு ஐந்து மிஸ்டேக்கை மட்டும்தான் இதுல நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் பல தகவல்கள் இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கக்கூடிய நேரத்துல தான் இந்த மாதிரிப்பட்ட சப்ஜெக்டுகள் தான் வந்து இன்னும் டீப்பா உள்ள வர்றதுக்கும் வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லக்கூடியதை இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்ககிட்ட நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கிறேன். இது வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில இந்த பதிவையும் நான் இதுல முடிச்சிடுறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.